வைத்தியர் வேதாசலம் திரு சாவி எழுதிய ஒரு நகைச்சுவை சிறுகதை இந்த வீடியோல இப்ப கேட்க போறோம். நம்ம சேனல்ல கதையை கேட்டுட்டு சில நண்பர்கள் கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, சார் என்ன சார் இது ஒரு நகைச்சுவையா, இதுல எங்க நகைச்சுவை இருக்கு அப்படின்னு. ஸோ நகைச்சுவை இதுதான் நகைச்சுவை, இதுதான் காமெடி, சிரிங்க அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு கதையில. அந்த கதை ஓட்டத்திலேயே வருது பாத்தீங்களா, அந்த வார்த்தைகளும் வசனங்களும் அந்த இன்சிடென்ட்டோட பிணைந்து பின்னி பிணைந்து வரக்கூடியது, அதுதான் நகைச்சுவை. அதை தான் சாவி அவர்கள் கதையில எழுதுறாரு. அதே மாதிரி சில பேர் கேட்டாங்க, இந்த கதை என்ன சொல்லுது, இதுல என்ன மாரல் இருக்கு, என்ன நீதி போதனை இருக்கு அப்படின்னு. அதை அந்த கதையை கேட்டுட்டு அல்லது நம்ம படிச்சுட்டு நம்ம தான் அதை புரிஞ்சுக்கணும். இந்த கதை எதுக்காக எழுதியிருக்காரு, இதுல என்ன மெசேஜ், ஏதோ ஒரு விஷயம் இல்லாம அந்த கதை எழுத முடியாது இல்லையா, அது அவருக்கு ஏன் தோணுச்சு, இந்த கதை என்ன நமக்கு ரிவீல் பண்ணுது அப்படிங்கிறத நாம தான் புரிஞ்சுக்கணும். ஓகே, கதைக்குள்ள போலாமா? யமனே பயந்து நடுங்கக்கூடிய குரல், பேச்சில் நயமோ தயவோ தாட்சண்யமோ இருக்காது. யாரையும் தூக்கி எறிந்தார் போலத்தான் பேசுவார். நோயாளிகள் தங்கள் வியாதியை பற்றி விவரிக்கும் போது வைத்தியர் வேதாச்சலம் இஷ்டம் இருந்தால் ம் என்று போடுவார். காட்டு மிருகங்கள் உருமுவதைப் போல அவர் ம் போடுவதை கேட்கும் போதே நோயாளிகளுக்கு சப்த நாடிகளும் அடங்கி போகும். கடைசியில் அவர் ஒரு புட்டியில் மருந்தையும் டப்பாவில் லேகியத்தையும் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு மிகவும் கண்டிப்பான குரலில், 3 வேளைக்கு இதை சாப்பிடணும், அடுத்த வெள்ளிக்கிழமை மறுபடியும் என்னை வந்து பார்க்கணும், இப்போது மருந்துக்கு 2 ரூபா கொடுக்கணும் என்று கூறுவார். அடுத்த வெள்ளிக்கிழமை கல்யாணங்க, அதனால வியாதியெல்லாம் தீர்ந்த அப்புறம் கல்யாணம் செஞ்சுக்கலாம், இப்போ ஒன்னும் அவசரம் இல்ல. கல்யாணம் எனக்கு இல்லைங்க, என்னுடைய சகலப்பாடி மகனுக்கு. அது சகலப்பாடியோ வியாசர்பாடியோ வெள்ளிக்கிழமை இங்க வந்தே ஆகணும் சொல்லிட்டேன். அடுத்த கேஸ் யாருயா? நீயா? உனக்கு என்ன? 3 நாளா பாத பொறுக்கலிங்க, முதுகு பக்கம் ஒரே வலியா இருக்குது, மல்லாந்து படுத்தா மாற வலிக்குது. அப்படியா? இனி மல்லாந்து படுக்காத போ, இந்தா இந்த மாத்திரைய ஒரு வாரம் சாப்பிடு, சரியாயிரும். பெரியவரே உமக்கு என்ன? உடம்புக்கு கொஞ்சம் சுகம் இல்லைங்க. அது தெரியுது, இல்லைன்னா எதுக்கு என்ன தேடிக்கிட்டு வர போறீங்க? வைத்தியரை தேடிக்கிட்டு வந்தாலே உடம்புக்கு சுகம் இல்லைன்னு தானே அர்த்தம். வியாதி என்னங்கிறத சொல்லுங்க. பசி இல்ல, இருக்காது. காது கேட்கல, கேட்காது. கண்ணு தெரியல, தெரியாது. இதுக்கு என்ன செய்யலாங்க?
உமக்கு என்ன வயசாகுது? 79. பேசாம வீட்டிலேயே இரும். வயசாயிட்ட அப்புறம் இதுக்கெல்லாம் மருந்தே கிடையாது. அப்புறம் இந்த கொடைய இங்க யார் வச்சது? நீயா? இந்த ஈரக்கொடைய கொண்டு வந்து 4 பேர் உட்கார பெஞ்சு மேல வச்சிருக்கியே, உனக்கு புத்தி இருக்கா? வைத்தியர் அந்த ஈரக்குடையை எடுத்து கோபமாக வெளியே வீசி எறிவார். வைத்தியர் ஐயா, என்ன கொஞ்சம் சீக்கிரம் கவனிங்க, தெருவுல டாக்ஸி வெயிட் பண்ணுது. ஏய்யா, உனக்கு எந்த ஊரு? திருநெல்வேலிங்க. மெட்ராஸ்க்கு எதுக்கு வந்த? வைத்தியம் செஞ்சுக்கத்தான். உன்னோடு எத்தனை பேர் வந்திருக்காங்க? 2 பேரு. எங்க தங்கி இருக்கீங்க? ஹோட்டல்ல. ஏய்யா, ரயிலுக்கும் ஹோட்டலுக்கும் பணத்தை செலவழிச்சுக்கிட்டு வந்தவருக்கு டாக்ஸிக்கு வெயிட்டிங்ல ஒரு நாளுனா கூட கொடுத்தா குடியா முழுகிடும். உனக்கு முன்னால வந்தவங்களை எல்லாம் கவனிச்ச அப்புறம் தான் உன்னை கவனிப்பேன். அவசரமா இருந்தா எழுந்து போ. ஐயா ஐயா, ஒரு மாசமா வயிற்று வலி தாங்காம துடிச்சிட்டு இருக்கேன் ஐயா. இந்த சூரணத்தை தேனுல குழைச்சு 3 நாளைக்கு சாப்பிடு, சரியா போயிடும், போ. ஆகாரம் என்னங்க சாப்பிடலாம்? மசாலா தோசையும் மலபார் அடையும் சாப்பிடு. ஆளப்பாரு ஆள, வயிற்று வலின்னுட்டு ஆகாரம் என்ன சாப்பிடலான்னா கேக்குற. ஒரு மாசத்துக்கு சாப்பாட்டையே தொடக்கூடாது தெரியுமா? ரவையும் சர்க்கரையும் சேர்த்து கஞ்சி பண்ணி சாப்பிடணும். ரவையும் சர்க்கரையும் சேர்த்து லட்டா செஞ்சு சாப்பிட்டா என்னன்னு கேட்க கூடாது. உமக்கு என்ன அடிக்கடி மயக்கமா வருது? உத்தியோகம் எங்க? ரயில்வேல இருக்கேன். ரயில்வேல இருக்கேன்னா போறாது, போர்ட்டர் கூட ரயில்வேல தான் இருக்கான். என்ன வேலைங்கிறத சொல்லணும். Head clerk. அப்படி சொல்லுமே. சம்பளம் 180 ரூபா. பிடிப்புண்டா? ஆமாங்க வைத்தியரே, இடுப்பண்ட அடிக்கடி பிடிச்சுக்குது. ஓய், நான் அதை கேட்கல, சம்பளத்துல பிடிப்புண்டான்னு கேட்டேன். உண்டு உண்டு, பிடிப்பெல்லாம் போக கைக்கு 150 தான் வருது. இதுல 3 வேளை மருந்து இருக்குது. 4 மணிக்கு ஒரு தடவை சாப்பிடணும். அப்புறம் ஒரு மண்டலம் நவர்கிளி சிகிச்சை செஞ்சுக்கணும். 100 ரூபா செலவாகும். அதுக்கு தான் உம்முடைய வேலையை பத்தி விசாரிச்சேன், புரியுதா? சரிங்க. இந்த 3 அவுன்ஸ எத்தனை நாளைக்கு சாப்பிடுறது? 4 மணிக்கு ஒரு அவுன்ஸ் வீதம் 3 வேளை சாப்பிட்டா இந்த புட்டில இருக்கிற மருந்து ஒரு நாளைக்கு தான் காணும். இந்த சின்ன கணக்கு கூட தெரியல. நான் சொல்றப்பவும் கவனிக்கிறது இல்ல, எதையும் புரிஞ்சுக்கிறது இல்ல. அடுத்த கேஸ் யாரு? சவண பிரசாம் அடப்பாட்டில் வேணுங்க. இப்படி எழுந்து வந்து என்னுடைய நாற்காலியில உட்கார்ந்துக்கோ. என்னையா முழிக்கிறீர்? ஏய்யா வைத்தியர் நீயா நானா? உன் வியாதி என்னங்கிறத சொல்லும், மருந்து என்ன குடுக்கறதுன்னு நான் சொல்றேன். சவண பிரசாம் வேணுமா? சவண பிரசாம். வைத்தியர் வேதாச்சலம் நோயாளிகளிடம் என்னதான் சீறி பாய்ந்தாலும் எவ்வளவுதான் எரிந்து எரிந்து விழுந்தாலும் எல்லோரும் அவரைத்தான் தேடி வருவார்கள். என்ன செய்வது, வைத்தியருக்கு வாய் பொல்லாததுதான், ஆனால் கைராசிக்காரராயிற்றே.
சாவி எழுதிய வைத்தியர் வேதாச்சலம் சிறுகதை முற்றும். இந்த கதை 1990கள்ல வெளிவந்த கதை. கிராமப்புறங்கள்ல இது மாதிரி வைத்தியர்கள் இருக்காங்க. மருத்துவச்சின்னு சொல்லுவாங்க, மருத்துவர்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கை வைத்தியம் கொடுக்கக்கூடியது, அவங்க ஒன்றும் MBBSஓ MDO MSO படிச்சு வரல. ஆனா அனுபவத்துல அந்த கை மருத்துவம் செஞ்சா அப்படின்னா, கை வைத்தியம் கொடுத்தாங்க அப்படின்னாவே அது வந்து நமக்கு வந்து கியூர் ஆயிடும். அப்படி இருந்த காலமெல்லாம் உண்டு. ஆனா இன்னைக்கு